ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். கன்னி லக்னத்திற்கு ஏழு நாட்களுக்கான தினப்பலனை பார்க்க இருக்கிறோம். ஜூலை பன்னிரெண்டு முதல் ஜூலை பதினெட்டு வரை. ஜூலை பன்னிரெண்டாம் தேதி ஐந்தாம் வீடான மகர ராசியில் சந்திரன் சந்திரனுடைய நட்சத்திரத்திலேயே, அதாவது திருவோண நட்சத்திரத்தில் போகிறாரு. காலையில் ஆறு முப்பத்தஞ்சு முதல். ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் ரிஷபராசியில் சுக்கிரன் சந்திரனுடைய இன்னொரு நட்சத்திரமான ரோகிணியில் இருக்கார். அப்போ ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடம் சந்திரன் மூலமாக இந்த சுக்கிரனும் சந்திரனும் இணைகிறார்கள். இது ஓரளவுக்கு நமக்கு புகழை கொடுக்கும், நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கும், உறவுகளை மேம்படுத்தும், தெய்வ அனுகூலம் கிடைக்கும். வழிபாடுகளுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான நாள் திருவோணம் அப்படின்றது மகாவிஷ்ணுவுக்கு உண்டான நாள். அதனால் இன்றைக்கி கோயில் கோபுரத்தை பார்க்குறது அவ்வளவு சிறப்பு. திருவோண நட்சத்திரத்தினுடைய குறியீடு கோயில், அதை பார்க்குறது சிறப்பு. அங்கே குரங்குகள் இருந்தால் அதுக்கு வந்து இரை கொடுக்கறது அதை விட சிறப்பு. அதனால் சந்திரன் அப்படின்னா நீர் கிரகம். ஒரு அருவிகள் இருக்கிற இடம், கோயில் சார்ந்த அருவிகள் இருக்கிற இடத்துக்கும் போயிட்டு வரலாம். இதெல்லாம் நமக்கு மன அமைதியையும் தரும், புதிய திருப்பு முனையை ஏற்படுத்தும். டிவைன் எனர்ஜி இருந்தால் எதையுமே சாதிக்கலாம். அப்படிப்பட்ட டின் டிவைன் எனர்ஜி தான் பேட்ரி சேவிங் மாதிரி. அப்போ அந்த சேவிங்கை முதல்ல கரெக்ட் பண்ணிட்டா தான் அடுத்தடுத்து நமக்கு வாய்ப்புகள் கொடுத்து அடுத்து தொழிலையோ மற்ற பொருளாதார மேம்பாடுகளையோ அடைய முடியும். இன்றைக்கு இதை நன்றாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏன்னா நம்ம லக்னத்திலேயே அஸ்தம் என்கின்ற சந்திரன் இருக்கார். அஸ்தம் அப்படின்னா கை, திருவோணம் அப்படின்னா கோயில், அதே மாதிரி ரோஹிணி அப்படின்னா அருவி. ஸோ இதெல்லாம் கனெக்ட் பண்ணி நீங்கள் இன்றைக்கி நல்லா பயன்படுத்திக்கோங்க. ஜூலை பதிமூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு ஐம்பத்தி ரெண்டுக்கு அவிட்ட நட்சத்திரம் ரெண்டு பாதம் மகர ராசியிலையும் ரெண்டு பாதம் கும்பராசியிலையும் இருக்குது. மாலை மணி ஆறு ஐம்பத்தி ரெண்டுக்கு தான் கும்பராசிக்கு சந்திரன் போவார். இன்றைக்கு பலனை அவிட்டத்தின் அதிபதியான செவ்வாய் வழங்குகிறார். செவ்வாய் நமக்கு பன்னெண்டாம் வீட்டில் சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலையும் குருவனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கார். அதனால் இன்றைக்கி இன்வெஸ்ட்மெண்ட், சுப செலவுகள், அது மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் தொழிலில் இருக்கவங்களுக்கும் ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் போட வேண்டி வரும், அல்லது ஒரு எக்ஸ்பேன்ஷன் பண்ண வேண்டி வரும், ஒரு அடிஷ்னல் வியாபாரத்தை பண்ணிக்கலாம், அல்லது அடிஷ்னல் பொறுப்புகள் எடுத்துக்கலாம், அடிஷ்னல் வேலைக்கு போகலாம். இப்படிப்பட்ட நாளாக இன்றைக்கு கன்னிக்கு அமைகிறது. ஆனால் அதே நேரத்தில் இந்த பன்னெண்டாம் இடம் அமைப்பு ஆரோக்கியத்துக்கும் உறவுகளுக்கும் சின்ன சின்ன ஒரு ஊடல்களை கொடுத்துரும், சின்ன சின்ன ஒரு நெருடல்களை கொடுக்கும். அதை வந்து கிளியர் பண்ணிக்கணும். நான் ஃப்ராங்காக இருக்கேன், நான் வந்து பாசிட்டிவாக இருக்கேன், நான் அன்பாக இருக்கேன் அப்படின்னு காமிச்சிக்கணும். இல்லைன்னா தேவையில்லாமல் ஒரு உரசல்கள் வரும். ஜூலை பதினாலாம் தேதி திங்கட்கிழமை காலையில் ஆறு மணி நாற்பத்தி எட்டு நிமிடத்திற்கு சதயம் நட்சத்திரம். ஆறாம் வீடான கும்பராசியில் சந்திரன் ராகுனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். ராகுவும் அதே ஆறாம் வீட்டில் இருக்கார். அவர் குரு நட்சத்திரத்தில் இருக்கார் மற்றும் புதனுடைய உப நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போ இன்றைக்கி நமக்கு வேலை நல்லாயிருக்கு, ஒர்க்லோடு இருக்கும். ஒர்க்லோடுனால நமக்கு திருப்தி ஏற்படும். ஒரு பெரிய டாஸ்க்கு, ஒரு டஃப்பான ஒர்க்கு சீக்கிரம் செஞ்சு முடிக்கணும், நல்லாவும் செஞ்சு முடிக்கணும், ஹெவியான ரிஸ்க்கு, ஆனால் செஞ்சு காமிச்சிட்டோம் அப்படின்ற திருப்தி இருக்கும். அதே எதிர்பார்த்த கடன் எதிர்பார்க்குறவங்களுக்கு அந்த எதிர்பார்த்த லோன் கிடைக்கும். ஆனால் உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அலைச்சல்னால என்ன ஆகும்னா ஒரு ஹீட் எனர்ஜி, ஒரு கால் கால் வலி, நரம்பு மண்டலத்தில் வலி, இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏன்னா இன்றைக்கி வந்து அந்த நட்சத்திரத்தினுடைய தன்மை அப்படி. இப்போ இந்த ராகுவுமே குருவுமே வந்து பரிவர்த்தனையில் இருக்காங்க. ஆறாம் இடம் பத்தாம் இடம். அதனால் பதவி, ப்ரொமோஷன் இது சம்மந்தப்பட்ட நடவடிக்கைகளுக்கும் இன்றைக்கி சாதகமான நாளாகத்தான் இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் பாருங்கள், ஏற்கனவே கணவன் மனைவி பிரச்சனை போயிட்டுருக்கு அல்லது ஏதாவது வழக்கு போயிட்டுருக்கு அப்படின்னா அதன் மூலமாக கொஞ்சம் நமக்கு திருப்தி இல்லாமல் அல்லது மன அமைதி கெடுக்கிற மாதிரி நிகழ்வுகள் நடக்கும். வாக்குவாதங்கள் அல்லது கேஸ் நடந்துகிட்ருக்குன்னா அந்த கேஸில் வந்து நம்ம ரொம்ப நம்மளை ப்ரெஷர் கொடுக்குற மாதிரியான நிகழ்வுகள். ஆறாம் இடத்துல இத்தனை விஷயம் இருக்குது. ஜூலை பதினஞ்சாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலையில் ஆறு இருபத்தைந்துக்கு பூரட்டாதி நட்சத்திரம், குருவனுடைய நட்சத்திரம். இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி ராகுவும் குருவும் பரிவர்த்தனையில் இருக்காங்க. குருவும் அதே மாதிரி ராகு நட்சத்திரம் புதன் உப நட்சத்திரத்தில் தான் இருக்கார். அதனால் இன்றைக்கும் ப்ரொமோஷன் சம்மந்தப்பட்டது, உற்பத்தி சார்ந்த தொழில்கள் சம்மந்தப்பட்டது, இதுக்கெல்லாம் நல்ல அமைப்பு கொடுக்கும், வளர்ச்சிகளை கொடுக்கும், பண வரவுக்கும் நல்லாயிருக்கும். இன்றைக்கும் இந்த உறவுகளில் கொஞ்சம் மைனஸாக தான் இருக்குது. இந்த ரெண்டு நாளும் தொடர்ந்து பார்த்துக்குவாங்க. அதாவது அகம் சார்ந்த விஷயத்துக்கு நல்லா இல்லை, புறம் சார்ந்த விஷயத்துக்கு நல்லா இருக்குது, பொருளாதாரத்துக்கு நல்லா இருக்குது, ஆரோக்கியத்துக்கும் உறவுக்கும் இந்த ரெண்டு நாளும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். ஜூலை பதினாறாம் தேதி புதன்கிழமை காலையில் ஐந்து நாற்பத்தாறுக்கு உத்திரட்டாதி நட்சத்திரம். இப்போ ஏழாம் வீட்டில் சந்திரன் போயிடுறாரு, சனியினுடைய நட்சத்திரத்தில் போகிறாரு. சனியும் அங்கேயே இருக்கார், அவரும் சனியினுடைய உத்திரட்டாதியிலேயே இருக்கார். இப்போ சந்திரனும் சனியும் சேர்க்கை பலனை கொடுக்குறாங்க.
அப்புறம் நமக்கு கேதுனுடைய தொடர்பும் அங்கே இருக்குது. சனிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்குது கேது. அதனால் இன்றைக்கி ஒரு போட்டி, பொறாமை, எதிரிகள் வந்து நம்மளை கொஞ்சம் நம்மளை கேவலமாக பேசுகிறது அல்லது மறைமுகமாக நம்மளை எப்படி கவுக்கலாம் அப்படின்னு அவங்க திட்டம் போடுறது, இதெல்லாம் நம்மளுக்கு ஒரு விதமான எரிச்சலை தூண்டும். மனசு சஞ்சலப்படும். சந்திரன் மனோகாரகன், சனி துக்ககாரகன். இந்த ரெண்டு பேரும் சேர்ந்தாலே கொஞ்சம் அந்த ப்ராப்ளங்கள்லாம் இருக்கும். அதில் கூட தூண்டுதல் வேறு கேது. அதனால் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. பட் என்னென்னா நார்மல் ஒர்க்கு அது பாட்டுக்கும் போயிட்டுருக்கும், ஒன்றும் பாதிக்காது. ஜூலை பதினேழாம் தேதி வியாழக்கிழமை ரேவதி நட்சத்திரம். புதன்கிழமையே ரேவதி வந்து பிறந்துடுது. அதாவது ஒரு நாலு மணி நாற்பத்தொம்பது நிமிடத்திற்கு பிறந்துடுது மிட் நைட்டில். இந்த வியாழக்கிழமை முழுக்க ரேவதி நட்சத்திரம் தான். ஏழாம் வீட்டில் சந்திரன் புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்கும்போது புதனும் லாபஸ்தானத்தில் கடகராசியில் அவரும் புதனுடைய ஆயில்ய நட்சத்திரத்தில் இருக்கார். புதனுடைய உப நட்சத்திரம் சுக்கிரனாக இருக்குது. இன்றைக்கி தான் கொஞ்சம் ரிலீஸ் ஆகும் பிரச்சனையெல்லாம். ஏற்கனவே ரெண்டு மூணு நாளாக படாத பாடு படுத்திட்டாங்க. இன்றைக்கி கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கேன் அப்படின்ற அந்த மென்டாலிட்டி வந்து மைண்டு பீஸ்னஸ் இன்றைக்கி வரைக்கும் சந்தோஷம் கிடைக்கும். புது உறவுகளால் மகிழ்ச்சி கிடைக்கும். பிரியப்பட்டவர்களோடு நல்லா ஜாலியாக இருக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். தெய்வ அனுகூலம் உண்டாகும். பூர்வீக சம்மந்தப்பட்ட நன்மைகள், பெரியவர்களுடைய ஆதரவு, பெரிய மனிதர்களின் ஆதரவு, அதே மாதிரி குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் எல்லாமே இன்றைக்கி நல்லா இருக்குது. மூத்த சகோதர சகோதரி வழி, கணவன் மனைவி உறவு வழி, குழந்தைகள் வழி, எல்லா விதமான உறவுகள் சார்ந்தும் நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நல்ல தருணம் இந்த நாள். ஜூலை பதினெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அஸ்வினி நட்சத்திரம். முத நாள் நைட்டே அஸ்வினி தொடங்கிறது மூணு மணிக்கு மேலே. கேதுவனுடைய நட்சத்திரம். கேது நமக்கு பன்னெண்டாம் வீட்டில் சுக்கிரனுடைய நட்சத்திரத்துலையும் புதனுடைய உப நட்சத்திரத்துலையும் இருக்கிறதுனால செவ்வாய் கிரகமும் அதே பன்னெண்டில் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் தான் இருக்கார். ஸோ அதனால் செவ்வாய் கேது சேர்க்கை பலனை தருது பன்னெண்டாம் வீட்டில். அதனால் வண்டி வாகனம் பிரயாணத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. நமக்கு அஷ்டமாதிபதி அல்லவா செவ்வாய், கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. இந்த சுக்கிரன் நட்சத்திரத்தில் இருக்கிறதுங்கிறது ஓரளவுக்கு தொழிலுக்கு நல்லது, பாசிட்டிவ் தான். பட் அதே நேரத்தில் நாம் வந்து ரகசிய செயல் திட்டங்கள் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருக்கணும். அதாவது இப்போ யதார்த்தமாக பேசிகிட்டு இருப்போம், அது கான்ஃபிடென்ஸ்ன்னு நினச்சி பேசிகிட்டு இருப்போம். ஆனால் நாம் நமக்கு அறியாமலேயே அது நாலு பேருக்கு போகிற மாதிரி செஞ்சோம்னா அதனால் நம்மளுக்கு சில மறைமுக எதிரிகள் தொல்லை உருவாக்கலாம். எப்படி இருந்தாலும் இந்த நாள் தொழிலுக்கு நல்ல நாள் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.